வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாமா. தீப்பொறி பட்டு ஓட்டை விழுந்த ஆடைகளை அணியலாமா? பூஜை நேரத்தில், விளக்கேற்றும் நேரத்தில், கோயில் யாகத்தில் கலந்து கொள்ளும் நேரத்தில் நம்மை அறியாமலேயே நமது ஆடைகளில் தீப்பட்டு ஓட்டை விழுந்துவிடும். விளக்கில், ஊதுபத்தியில், பட்டாசு தீப்பொறியில் கூட நாம் அணிந்திருக்கும் துணியில் பட்டு ஓட்டை விழும். அப்படி விழுந்துவிட்டால் அந்த உடையை மீண்டும் அணியலாமா? விலை உயர்ந்ததாக இருக்கே, எப்படி தூக்கி எறிய முடியும் என்ற எண்ணம் பலருக்கும் உள்ளது. ஆனால் ஓட்டை விழுந்த ஆடைகளை அணிவதை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். தீப்பொறிப்பட்ட துணிகள் அக்னியின் நாக்குக்கு இரையானதாக கருதப்படுகிறது. அவ்வாறு பட்டது எதுவும் பயன்பாட்டுக்கு உகந்தது அல்ல. விலை உயர்ந்த ஆடை பட்டுப்புடவை என்றாலும் பயன்படுத்துவது மிகவும் தவறாகும். சிறிய ஓட்டை தானே, வேலைக்காரர்களுக்கு கொடுக்கலாமா என்றால் அது மிகப்பெரிய பாவச் செயல். தீப்பட்டு ஓட்டையான ஆடைகளை ஏழைகளுக்கு தானமாக கொடுப்பதும் மிகப்பெரிய பாவச் செயல்தான். தர்மம் செய்ய விரும்புபவர்கள் புதிய ஆடையை வாங்கித்தான் கொடுக்க வேண்டும். அதுதான் முறை. துடைப்பதற்கு பயன்படுத்தினால் கூட தீப்பொறி பட்டு ஓட்டை விழுந்த இடத்தை கத்தரித்து விட்டு மீதி உள்ள நல்ல துணியை தான் பயன்படுத்த வேண்டும். நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.